Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே பரபரப்பாக ஒரு வேலை நடந்துகிட்ருக்குது. நான் இன்றைக்கி எந்திரிச்சோன்னே டீ கூட குடிக்கலை. காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் நம்ம சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் வந்து ஒரு அரை கிலோ காலிஃப்ளவர் இருந்துச்சு. கூடவே ஒரு 100 கிராம் அளவு உருளைக்கிழங்கும் ஒரு பேக்கெட்டு காளானும் வாங்கி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி அதுதான் குருமா பண்ண போகிறேன். ஏன் காலையிலே நான் டீ குடிக்கல அப்படின்னா, என்னோடய ஹேர் வந்து இன்றைக்கி கேன்சர் பேஷண்ட்டுக்காக நான் டொனேட் பண்ண போகிறேன். அது கொஞ்சம் காலையிலே என்னன்னு தெரில, கொஞ்சம் ஒரு படபடப்பாகவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். இந்த மாதிரி நான் ஒரு நாளும் கூட யோசித்ததும் இல்லை, ஆனால் கொடுத்ததும் இல்லை. இந்த டைம் என்னமோ தெரில, எனக்கே தோணுச்சு, சரி முடி வந்து நம்ம கேன்சர் பேஷண்ட்டுக்கு டொனேட் பண்ணலான்னு சொல்லி அந்த ட்ரஸ்ட்லேருந்து ஒருத்தர் இன்றைக்கி வந்து வீட்டுக்கே வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அவர் வந்து வீடியோ எடுத்திருக்கிறாரு. அந்த வீடியோ எனக்கு அனுப்பும்போது நான் உங்களோட அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான காலையில் சப்பாத்திக்கு இந்த காலிஃப்ளவர், காளான், உருளைக்கிழங்கு சேர்த்து தான் குருமா பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹேரோட இந்த வீடியோ தான் லாஸ்ட்டு. அடுத்து வர வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னோடய ஹேர் என்கிட்ட இருக்காது. தெரியல, மனசுக்கு தோணுச்சு, சரி கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு ஹேர் வந்து டொனேட் பண்ணலான்னு திடீர்னு தோணுச்சு. வீட்டில் கேட்டேன். கேட்டப்போ ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொன்னாங்க. அடுத்து நான் சொன்னேன், இல்லைங்க எனக்கு மனசுக்கு படுது கொடுக்கலான்னு சொல்லி மனசுக்கு படுது நான் கொடுக்குறேங்க அப்படின்னு. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம 90s கிட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளே எதுவுமே முடிவெடுக்க முடியாது. வீட்டில் பெரியவங்களையும் ஹஸ்பண்டையும் கேட்டு தான் முடிவெடுக்கணும். அப்படி முடிவெடுத்து தான் இன்றைக்கி ஹேர் டொனேட் பண்ண போகிறேன். சரி ஓகேங்க, நிறைய பேச விரும்பலை, நான் குக்கிங்குள்ளே போயிடலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சாச்சுங்க. குக்கரை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நார்மலாக நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா சிக்கன் கிரேவி டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இடியாப்பத்துக்கு கூட தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு. நிறைய ஸ்பைசஸ் எல்லாம் இதுக்கு வேண்டாங்க, ரொம்ப சிம்பிளான ஸ்பைசஸோட. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். சோம்பு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு அந்த நம்ம ஹேரை வந்து நம்ம டொனேட் பண்ணுறப்போ அவங்க ட்ரஸ்ட் மூலயமா நம்ம டொனேட் பண்ணுறது நல்லதுங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணிட்டு தான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஃபோன் நம்பர் எடுத்துகிட்டு நான் ஃபோன் பண்ணி நேற்று கேட்டேன். சண்டே நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சரிங்க நாங்கள் உங்களுக்கு காலையிலே வர முடியுமா, நாங்கள் அதாவது இன்றைக்கி மண்டே காலையில் 7 மணிக்கே வர முடியுமான்னு கேட்டாங்க.
இப்போ எண்ணெயில் அந்த சோம்பு பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணினேன். மீடியம் சைஸ் தக்காளியும் ஒன்று சேர்த்தேன். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துட்டு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது இந்த தக்காளி நல்லா மசியாக வதங்கி வந்துடும். அப்புறம் இன்றைக்கி காலையிலே வர முடியுமான்னு கேட்டாங்க. நமக்கு காலையிலே 7 மணிக்கெல்லாம் அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம வேலை பண்ணுறதுங்கிறது முடியாது. ஏன்னா காலேஜுக்கு பொண்ணு போகணும், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும். அதனால் 9 மணி வரைக்கும் நம்ம பிஸி தான். அரை மூடி தேங்காவும் ஒரு ஸ்பூன் நிலக்கடலையும் அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்துருக்கேன். இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் அவங்க சொன்னாங்க, சரிங்க நாங்களே ட்ரஸ்ட்டில் உள்ள ஆளை அனுப்புகிறோங்க, வீட்லேயே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிவிட்டு காலையில் கொஞ்சம் படபடன்னு காலையில் வேலைகளெல்லாம் முடித்தேன். இன்றைக்கி சிம்பிளாக சப்பாத்தியும் குருமாவும் தான். காலேஜுக்கும் லன்ச் அதே கொடுத்து விட்டுட்டேன். பொண்ணுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கும் அதே கொடுத்து விட்டுட்டேன். அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு படபடப்பு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த மாதிரி டொனேட்டுங்கிற ஒரு சம்பவத்துக்குள்ளேயே போகிறேன். இது வரைக்கும் அதாவது சாப்பாடு இதுகள்லாம் வந்து நான் டொனேட் பண்ணியிருக்கிறேன், அதாவது கொடுத்துருக்குறேன், அன்னதானம் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்குறேன். ஆனால் முதல்ல இந்த மாதிரி நம்மளோட ஹேரை வந்து நான் முழுசாக கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக அதை கொடுக்குறேன் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு படபடப்பு, அது என்னன்னு எனக்கு புரியலை. உங்களுக்கு ஏன் அப்படி எனக்கு இருந்திருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 5-6 புதினா இலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, க்ளீன் பண்ணி வச்சுருந்த காளானும், அப்புறம் லைட்டாக அந்த கொதி தண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரும் மூணையும் சேர்த்து அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்தாச்சு. நீங்கள் இது வரைக்கும் எப்போவாச்சும் உங்களோட ஹேரை வந்து இந்த மாதிரி கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். என்கிட்ட உங்கள் ட்ரஸ்ட்டில் இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோயிலுக்குன்னு நினைக்கிறவங்க கூட கோயிலுக்கு எங்களை நேரடியாக வர சொல்லி அந்த கோயில் வாசலில் வச்சு எங்களுக்கு முடியெடுக்க சொல்லி எங்களுக்கு டொனேட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து அந்த முடியே டொனேட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அதை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுத்துருவோம். ட்ரஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ஒரு லிங்க் அனுப்புவாங்க. நீங்கள் அதில் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிடுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இன்னும் அந்த வீடியோ வந்து எனக்கு அவங்க இன்னும் சென்ட் பண்ணல. அநேகமாக இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளைக்கு சென்ட் பண்ணும்போது நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது வந்து தனி மல்லித்தூள். கூடவே நம்மளோட சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த சிக்கனோட சுவையில் அந்த காளான் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டு குருமா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
அப்போ அந்த ட்ரஸ்ட்லேருந்து வந்தவங்கக்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் இது எப்படிங்க இந்த முடியை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன ப்ராசஸ் பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அவங்க வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு அனுப்பி அதை ப்ராசஸ் பண்ணி விக்காக ரெடி பண்ணிவிடுவோம். ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க கேன்சர் பேஷண்ட்ஸு வந்து, அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தாங்க இதை டொனேட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு நாங்கள் சேவையாக நாங்கள் செய்துட்ருக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, இந்த மாதிரியெல்லாம் கூட சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ரொம்பவே மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு படபடப்பு இருந்துச்சு. சமையல் வேலையை கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணினேன். டீயே பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே எழுந்திரிச்ச உடனே டீ குடிக்கிற ஆள். இன்றைக்கி கரெக்டாக 8 மணிக்கு தான் காலையில் டீயை குடித்தேன். 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு நான் இந்த வீடியோ எடுக்கும்போது 5:30ங்க. இப்போ குக்கரில் உப்பு போதுமா நல்லா செக் பண்ணி மசாலாலாம் கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறம் நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணால் எண்ணெய் தெளிஞ்சு ஆஹா சூப்பராக மணமாக இருந்துச்சுங்க. உடனே பசிக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்றதுக்கு தான் முடியலை, ஏதோ ஒரு படபடப்பு. நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டப்போ நல்லா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிய வெந்து காலிஃப்ளவரெல்லாம் நல்லா மசிய வெந்திருந்தது. இப்படியே சுட சுட சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி ஆல்ரெடி சுட்டு எடுத்தாச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்து வச்சுட்டு குழந்தைங்களுக்கு காலைல சாப்பிட கொடுக்க வேண்டியதான். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தனா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து குக் வித் அம்மா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கிரேவியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.